வந்தோம் மைந்தர் கூடி உமாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உன் தாழ் பணியவே. உவர்கள் எல்லோரும் நீ தோன்றும் நாளினை ஓயாமல் ஆழ்ந்து பார்த்தே தம்முள் மகிழ்ந்தாயே. வந்தோம் மைந்தர் கூடி உமாசில்லா தாயே, சந்தோஷமாக பாடி உன் தாழ் பணியவே.
கடலலை தாளாட்டும் புனித சிந்தாத்திரை அன்னையினுடைய திருத்தலத்திலே ஒன்று கூடி அன்னையினுடைய விழாவை கொண்டாடி திருச்சிலுவ பவனியிலே பங்கு பற்றி கொண்டிருக்கிற நாங்கள் இந்த வேளையிலே எங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் ஒப்புக் கொடுப்போமா? இந்த அன்னையானவள் எங்களுக்காக பரிந்து பேசுவாள் என்ற அந்த நம்பிக்கையோடு இந்த அன்னை வழியாக மன்றாடுவோம். எங்களுடைய நாட்டிற்காகவும் சிறப்பாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற எங்களுடைய நாட்டு தலைவர் சிறந்த முறையிலே இந்த நாட்டை வழிநடத்தவும் எங்களுடைய குடும்பங்கள், பங்கு திரு அவைகள் எல்லோரையும் ஒப்புக் கொடுப்போம். இன்னுமாக இளைஞர் யுவதியுடைய வாழ்வு ஆசிர்வதிக்கப்படவும், நாங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு தொழில் முயற்சிகள் நல்லபடியாக வெற்றி அளிக்கவும், பிள்ளைகளின் கல்வி வாழ்வு சிறப்பாக ஆசிர்வதிக்கப்படவும், திருமணம் முடித்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களிலும் குழந்தை செல்வங்களை ஆண்டவர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் அன்னையானவள் எங்களுக்காக பரிந்து பேசுவாள் என்ற அந்த நம்பிக்கையோடு சொல்லப்படுகின்ற இந்த ஆர்ப்பரிப்பிலே உருக்கமான உள்ளத்தோடு ஒப்பு கொடுத்து வேண்டுவோம். சர்வேஸ்வரா சுவாமிகளை பாரும்.
சர்வேஸ்வரா சுவாமி இரக்கமாக எங்களை பாரும்.
கன்னி மரியாயே, இறைவனின் தாயாரே, எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
கன்னி மரியாயே, இறைவனின் தாயாரே, எங்களுக்காக எங்கள் வாழ்வுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, அருள்மிகு பெற்றவளே, எங்கள் திரு அவைக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, அருள்மிக பெற்றவளே,
எங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, திருக்குடும்பத்தின் பாதுகாவலே, எங்கள் குடும்பங்களுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, தேவ மாதாவே, எங்கள் நாட்டிற்காக இயேசுவை மன்றாடும். இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, பாவிகளின் அடைக்கலமே, ஒவ்வொரு நோயாளிகளுக்காகவும் இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, உலகத்தின் தாயாரே, இளைஞர் யுவதிகளுக்காக இயேசுவை மன்றாடும்.
தாயாரே, இளைஞர் யுவதிகளுக்காக இயேசுவை மன்றாடும்.
புனித மரியாயே, இரக்கத்தின் தாயாரே, பிள்ளைகளின் கல்வி வாழ்விற்காக இயேசுவை மன்றாடும்.
ஆடும்.
புனித மரியாயே, இரக்கத்தின் தாயாரே, பிள்ளைகளின் கல்வி வாழ்க்கைக்காக. ஆமென். ஆமென்.
ஆண்டவன் இயேசு திருத்தூதருக்கு சொல்லிக் கொடுத்த செபத்தை நமது தேவைகளை நினைவிற்கொண்டு உருக்கத்துடன் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்கள் அன்றாட உணவை
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும்.
வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டவர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
Body and blood of Lord Jesus Christ, bring eternal life to the city.
நற்கருணை பந்தி பற்றி அறிவித்தல். அன்பானவர்களே, தகுதியான கத்தோலிக்கர் இந்த நற்கருணை பந்தியிலே பங்கு பற்றுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறீர்கள். இந்த திருத்தலத்திலே நற்கருணை ஆண்டவர் கரங்களிலே வழங்கப்பட மாட்டார். தயவு செய்து சமூக இடைவெளியை பேணி நற்கருணை ஆண்டவரை பெற்றுக்கொள்வோம். இந்த பவனிக்காக சோடிக்கப்பட்டுள்ள பாதைகளிலே மட்டுமே நற்கருணை ஆண்டவர் வழங்கப்படுவார். யாரும் வீதிக்கு வர வேண்டாம், இடிபட வேண்டாம். ஆண்டவர் எவ்வளவு மதுரமானவர் என உணர்ந்து கொள்ளுவோம்.
நெஞ்சுக்குள்ளே வாரும் இந்த சாதனாவும் உன்னை பாடுவே. நெஞ்சுக்குள்ளே வாரும் இந்த இயேசுவே, கண்ணுக்குள்ளே வாரும் இந்த ஜீவனே, நெஞ்சுக்குள்ளே வாரும் இந்த இயேசுவே. சொல்லுதே நாடு சொல்லுதே.
தாயே ஆரோக்கியம் தருபவளே, பஞ்சம் தீர வேண்டும், நாம் எல்லோரும் பசியாற வேண்டும், நொந்து ஒடிந்த நாட்கள் நகர்ந்து நாங்கள் நின்று நிமிர்ந்து வாழ வேண்டும் அம்மா. நோய் நொடிகள் அகல வேண்டும், பில்லி சூனியம் மறைய வேண்டும், தீயோரின் எண்ணங்கள் எல்லாம் தீர்ந்திட வேண்டும் அம்மா.
ஊழலும் லஞ்சமும் ஈழத்தை மட்டுமல்ல இலங்கை திருநாட்டையே தின்று முடித்து விட்டதம்மா. கஞ்சா கைமாறுகின்றது, அதனால் கல்வி அழிந்து விட்டதம்மா. வேலை தருவோம், வெளிநாடு அனுப்புவோம் என்று வாக்கு கேட்டவர்களே என்று வெறும் கையாய் நிற்கின்றார்கள். தேர்ந்தெடுத்த தலைவரை தேசமே கொண்டாடுகின்றது. தேவைகள் எல்லாம் தீர்ந்திடுமாம், தேசமே இனி மாறிடும் என்கின்றார்கள். அம்மா மரியே, வரவிருக்கும் தேர்தலிலே யாருக்கும் விலை போகாத தலைவர்களை எமக்கு தந்திட பரிந்துரை செய்திடம்மா. இறுதியாக அன்னையே, திருஅவை வளர வேண்டும், ஆன்மீகம் நிறைய வேண்டும், நீதியும் நேர்மையும் நின்றாட வேண்டும், அருள் வேண்டும், அமைதி வேண்டும், பொருள் வேண்டும், பொன்னிலவேயும் ஒளி வேண்டும், அருளே அமுதே அன்னையே, திருமகனின் தாயே, சிந்தாத்திரை மாதாவே, இவைகளையெல்லாம் மிகபர நலன்களாய் எமக்கு கிடைத்திட உம் திருமகனிடம் பரிந்துரை செய்திடும் தாயே. ஆமென்.
விண்ணகத்தில் இருக்கின்ற தந்தையே, உம் திருமகனும் எங்கள் சகோதரனுமாகிய இயேசு கிறிஸ்துவில் நீர் உவந்தளித்த நம்பிக்கையும் தூய ஆவியார் எம் இதயங்களில் தூண்டியுள்ள அன்பின் சுவாலையும் உமது அரசின் வருகைக்கான புனித எதிர்நோக்கை எம்மில் மீண்டெழ செய்வதாக. தீமையின் சக்திகள் வெல்லப்பட்டு உமது மாட்சி என்றென்றைக்கும் வெளிப்படுத்துகின்ற புதிய விண்ணகமும் புதிய மண்ணகமும் பற்றிய உறுதியான எதிர்பார்ப்பை மானிடமும் பிரபஞ்சமும் பெற செய்தருளும். நற்செய்தி விதைகளை ஆர்வமுடன் வளர்ப்பவர்களாக எம்மை உருமாற்றுகின்ற உமது அருளை எம்மில் பொழிவீராக. யூபிலியின் அருள் விண்ணக செல்வங்களுக்கான நாட்டத்தை நம்பிக்கையின் திருப்பயணிகளான எம்மிடம் மீள தூண்டுவதாக.
அதனால் எங்கள் மீட்பரின் மகிழ்வும் அமைதியும் அனைத்துலகின் மீதும் பொழியப்படுவதாக. புகழும் ஆட்சியும் என்றென்றும் எக்காலத்துக்கும் இறைவனாகிய உமக்கே உரித்தாகுக. ஆமென்.
நன்றி ஜெபம். இந்த நாளுக்காக கடந்த 10 நாட்களாக எங்களை ஆன்மீக ரீதியில் தயார்படுத்தினோம். இறைவார்த்தையின் ஒளியில் எங்கள் வழிபாடுகளை அமைத்து அன்பியங்களாக, இறை மக்கள் கூட்டமாக, நண்பர்கள் வட்டமாக தியானித்தோம். இத்தனையும் நீர் கொடுத்த கொடைதான். நல்ல காலநிலையை கொடுத்தீர், நல்ல மனதையும் கொடுத்தீர். ஒன்றாக சேர்ந்து அனைத்தையும் எதிர்நோக்கினோம். இந்த ஆலயம் எங்கள் இல்லமாக மாறிப்போனது. இறைவா, உமக்கு இன்று நன்றி சொல்கின்றோம். புனித சிந்தாத்திரை மாதா வெறுமனே வரலாற்றில் வாழ்ந்த புனிதை அல்ல, மாறாக நம் வரலாற்றையே மாற்றிய இறைவனின் தாயார். அவர்தான் அருளின் வாய்க்கால். உம்முடைய அழியா பிள்ளைகள் நாங்கள் என்பதை எமக்கு தெளிவுபடுத்துகின்றன. நல்ல மனிதர்கள் வாயிலாக நல்ல அனுபவங்களை பெற்றுக்கொண்டோம். இத்தனையும் தொடர்ந்து எங்களோடு இருக்க செய்வீராக. மரியன்னையின் பக்தி முயற்சிகள் மரியன்னையின் கிறிஸ்தவ வாழ்க்கை முறைகளாக மாற்றம் அடையட்டும். ஆமேன்.
அருள் அடையாளங்களால் நிறைவு பெற்ற நாங்கள் உம்மை பணிந்து வேண்டுகின்றோம். புனித கன்னிமரியாவை பற்றுதலுடன் பெருமைப்படுத்தும் நாங்கள் அவருடன் இணைந்து இறை அன்பில் பங்கு பெறும் தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
சிரம் தாழ்த்தி இறை ஆசீர் வேண்டுவோம். புனித கன்னிமரியாவின் தாய்மை பேற்றின் வழியாக மனித இனத்தை கனிவிரக்கத்துடன் மீட்க திருவுளம் கொண்ட இறைவன் தமது ஆசியால் உங்களை வளப்படுத்த திருவுளம் கொள்வாராக.
ஆமென்.
அவர் வழியாக வாழ்வின் காரரை அடைய தகுதி பெற்ற நீங்கள் அவரது பாதுகாவலை என்றும் எங்கும் உணர்வீர்களாக.
ஆமென்.
இன்று இறை பற்றுதலோடு சிந்தாத்திரை அன்னையின் விழாவை கொண்டாட கூடியிருக்கும் நீங்கள் அருள் வாழ்வின் மகிழ்ச்சி, விண்ணக பரிசுகள் ஆகியவற்றின் கொடைகள் மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பிலும் அமைதியிலும் சென்று வாருங்கள்.
இறைவனுக்கு நன்றி.
சற்று அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு சில வார்த்தைகள். இதன் பிறகு இறுதிப் பாடல் பாடப்படும். அதனைத் தொடர்ந்து உடனடியாக அன்னை சிந்தாத்திரை மாதாவுடைய திருச்சுருவ பவனி ஆரம்பமாகும். அன்பானவர்களே, இந்த நேரத்திலே, இந்த கடுமையான வெயில் நேரத்திலும் இன்னுமாக தன்னுடைய கடுமையான அலுவலக வேலைகள் மத்தியிலும் நமக்கு இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்து திருப்பலி ஒப்பு கொடுத்து இறைவன் ஆசீர்வாதங்களை நிறைவாக நமக்கு பெற்றுக் கொடுத்த இந்த திருத்தலத்தின் முதல்வரும் நம் ஆயர் தந்தையுமான மேதகு ஆயர் ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களுக்கு திருத்தலம் சார்பாக, மறைமாவட்டம் சார்பாக, அமலமரி தியாகிகள் சார்பாக எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறார். பயணமாகிறார். நேற்று இரவுதான் அவர் கொழும்பிலிருந்து வந்தார். இருந்தாலும் இந்த நேரத்தை அவர் நமக்கு ஒதுக்கி தந்திருப்பது அவருடைய இதயத்திலே நமக்குரிய இடத்தை அவர் காட்டுகிறார். இந்த நாட்களிலே நமக்கு மறைவுரை ஆற்றிய மறைவுரைஞர் அருட்தந்தை அமீரை நன்றியோடு நினைவு கூறுகிறோம். இந்த நாட்களிலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்த அருட்தந்தையர்கள், மறைக்கோட்ட முதல்வர், துறவிகள் எல்லோரையும் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். இந்த நாட்களிலே எங்களுக்காக மிக ஈடுபாட்டோடு உழைத்த பங்கு மக்களையும் திருத்தல மக்களையும் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். இந்த நேரத்திலே இந்த திருப்பலியிலே எங்களோடு பிரசன்னமாகி இருக்கிற வேலணை பிரதேச சபையின் செயலாளர் உயர் திரு கைலாசபிள்ளை சிவகரன் ஐயா அவர்களுக்கும் அவருடைய உதவியாளர் திரு பார்த்திபன் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும் இந்த நாட்களிலே எங்களுக்கு செய்த எல்லா உதவிகளுக்காகவும். அத்தோடு பிரதேச சபை, MOH, PHI இன்னுமாக அரச அதிகாரிகள் எல்லோருக்கும் எங்களுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.